ஹாய் எல்லாருக்கும், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி சண்டே டே. இன்றைக்கி சிக்ஸ் தேர்ட்டி போலேயே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நாளைக்கு vaigasiutthiram. நாளைக்கு மண்டே ஒன்பதாம் தேதி vaigasiutthiram வருது. ஸோ அதுக்காக பூஜைக்கான வேலைகள் தான் ப்ரீ ப்ரிப்ரேஷனாக எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி full routine of Pooja room cleaning work, full cleaning, deep cleaning பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக காலையிலேயே பூஜை பொருள்லாம் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்காக எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். வாஷ் பண்ணிவிட்டு பூஜை ரூம்லாம் ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டேன். பழைய மஞ்சள் குங்குமம்லாம் வச்ச ஃபோட்டோஸ்லாம் இருந்துச்சு, அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு பூஜை ரூம் க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரோஸ் வாட்டர் வச்சு தான் பூஜை ரூமில் எல்லாமே நான் க்ளீன் பண்ண போகிறேன். கொஞ்சமாக ரோஸ் வாட்டர், கொஞ்சமாக பச்சை கற்பூரம் ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு ஒரு நல்ல டிஷ்யூலேயோ இல்லை துணியிலையோ காட்டன் துணியிலையோ நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு, தொட்டு பிழிஞ்சு எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே தொடச்சி விட்டுட்டேன். அந்த சாமி ரூம் வைக்கிற மனை எல்லாத்தையுமே ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டேன். தொடச்சி விட்டுட்டு ஃபோட்டோஸ் எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணி விட்டுட்டு, வைகாசி மாதம் visagam nachathiram என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சண்டே மதியம் ரெண்டு பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. நாளைக்கு திங்கக்கிழமை ஈவினிங் ஃபோர் ஃபார்ட்டி, அதாவது நாலு நாற்பது வரைக்குமே visagam nachathiram இருக்குது. நாளைக்கு பூஜை பண்ணுற டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் டைமில் பூஜை பண்ணுறது ரொம்பவுமே பெஸ்ட்டு. காலையில் டைமில் வந்து six o'clock to seven twenty, அதாவது ஆறு மணிலேருந்து ஏழு இருபது வரைக்குமே நல்ல நேரம் இருக்குது. அந்த டைமில் நீங்கள் பூஜை பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கலாம். அந்த நேரத்தில் பூஜை பண்ண முடியலன்னா அதுக்கு அடுத்த டைம் வந்து ஒம்பது பத்து டு பத்து இருபது வரைக்குமே நல்ல நேரம் இருக்கும். அந்த டைம்லேயே நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். இல்லைன்னா வேலைக்கு போகிறவங்க, குழந்தைங்கள ஸ்கூலுக்குலாம் அனுப்பணும்னா காலையில் டைமில் பூஜை பண்ண முடியாதுன்ற யோசிக்கிற பட்சத்தில் ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே நீங்கள் எப்போ வேணால் பூஜை பண்ணிக்கலாம். பூஜை ரூம் வேலை எல்லாத்தையுமே முடிச்சாச்சு. முடிச்சுட்டு எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப நாள் ஆசை பூஜை ரூமுக்கு லைட் செட் பண்ணணுன்ட்டு ஃபைனலி அதையுமே செட் பண்ணியாச்சு. எப்படி இருந்துச்சு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.